நீங்கள் 1 சாமுவேலின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்தில் 15வது வசனத்தை வாசிக்கலாமா? 1 சாமுவேலின் புஸ்தகம் 28வது அதிகாரத்தினுடைய 15வது வசனம். சாமுவேல் சவுலை நோக்கி, நீ என்னை எழும்பி வரப்பண்ணி என்னை கலைத்தது என்ன என்று கேட்டார். அதற்கு சவுல், நான் மிகவும் நெருக்கப்பட்டிருக்கிறேன், பெலிஸ்தியர் எனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார்கள், தேவனும் என்னை கைவிட்டார், அவர் தீர்க்கதரிசிகளினாலாவது சொப்பனங்களிலாவது எனக்கு மறு உத்தரவு அருளுகிறது இல்லை, ஆகையால் நான் செய்ய வேண்டியதை நீர் எனக்கு அறிவிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன் என்றார். கவனிங்க, இந்த இடத்துல சவுல் தன்னுடைய வாழ்க்கையினுடைய எட்ஜுக்கு வந்துட்டான். அவனுடைய சாப்டர் முடிய போகிறது, கடைசி நிமிடத்துக்கு வந்துட்டான். இப்ப என்ன அப்படின்னு சொன்னா, அவனுக்கு விரோதமா இருக்கிற யுத்தம் வந்து மும்முரமா இருக்குது. இவனுக்கோ ஒரே கலக்கமா இருக்குது. நம்ம இதுல தோத்துருவோமா ஜெயிச்சிருவோமா? ஏன் அப்படின்னு சொன்னா, இதுல தோத்து போயிட்டான் அப்படின்னு சொன்னா அவனையும் கொன்றுவாங்க, அவனுடைய பிள்ளையும் கொன்றுவாங்க, எல்லாமே அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். என்னமோ இவனுடைய மனசுக்குள்ள நம்ம தோத்துருவோம் போல தோணுது அப்படின்னு சொல்லி இவனுடைய இருதயம் அங்கலாய்க்குது. எதுக்கு அங்கலாய்க்குது அப்படின்னா, வேற எதுக்குமே அவனுடைய இருதயம் அங்கலாய்க்கல. ஒன்னே ஒண்ணுக்கு, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, எனக்கு சொல்றதற்கு யாருமே இல்லை, எனக்கு சொப்பனத்திலேயாவது இல்ல மனுஷன் மூலமாவது ஏதாவது ஒண்ணு மூலமா நான் என்ன செய்யணும், இந்த யுத்தத்தினுடைய முடிவு என்ன, நான் ஜெயிச்சிருவேனா தோத்துருவேனா, இந்த மாதிரி ஒரு வார்த்தை மட்டும் என் காதுல கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு வார்த்தை வராததுனால எனக்கு வேற வழியே தெரியல, அதனாலதான் உங்களை எழுப்பணும்னு நினைச்சேன். நான் என்ன பண்ணணும், எனக்கு வெற்றியா தோல்வியான்னு கேட்கிறான். கவனிங்கள், ஆண்டவர் நீங்கள் மனம் திரும்பாத பட்சத்துல நமக்கு வருகிற ரெண்டாவது பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னா ரொம்ப மோசமானது. ஆண்டவர் நம்மிடத்துல பேசுறத ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? நிறுத்திடுவாரு. இன்னைக்கு நம்ம வாழ்றதே எதுல வாழ்றோம்னு நினைக்கிறீங்க? சாப்பாட்டுலையா? சாப்பாட்டுலையா வாழ்றோம்? நம்ம வாழ்றது, நீங்க இங்க இருக்கிற நிறைய பேர் எதுல வாழ்றீங்க தெரியுமா? இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் எதுல வாழ்றீங்க தெரியுமா? ஆண்டவர் உங்களோட பேசுற வார்த்தையினால மட்டும்தான் வாழ்றீங்க. உங்க பலத்தால கடந்து வரல, கர்த்தருடைய வார்த்தையினால கடந்து வந்தீங்க. அவர் தேற்றினார், அவர் ஆற்றினார், அவர் சொல்லி கொடுத்தார், அவர் தட்டி கொடுத்தார், அவர் பலப்படுத்தினார், அவர் நம்மோட பேசினார். அதனாலதான் நம்ம உயிரோட இருக்கிறோம். இல்லைன்னா நம்ம செத்து இருப்போம். இல்லைன்னா இந்த வாழ்க்கையை நமக்கு வெறுத்துரும். இயேசு மட்டும் பேசலைன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படியே ஆலயத்துக்கு வரும்போது பாருங்க, 1000 பேர் இருந்தாலும் நம்ம கூட மட்டும் ஆண்டவர் பேசுவார்.
யூடியூபை திறந்தா நம்ம கூட ஆண்டவர் பேசுவார். பைபிளை திறந்தா நம்ம கூட ஆண்டவர் பேசுவார். யாராவது ஒருத்தர் ஜெபிக்க வந்தா ஆண்டவர் நம்ம கூட பேசுவாரு. ஆண்டவர் பேசின அந்த வார்த்தையினாலதான் நம்ம பிழைச்சிருக்கிறோம், நம்ம உயிரோட இருக்கிறோம். இப்போ நீங்க நினைச்சு பாருங்க, ஆண்டவர் பேசுறத மட்டும் நிப்பாட்டிட்டாருன்னா, இங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க முன்னாடி இருக்கிற நிறைய பேர் அந்த பிரசங்கத்தை கேட்டு அழுவாங்க. அந்த அந்த பிரசங்கத்தை கேட்டு ஒரு வாலிப தம்பி வந்து ஓ ஏசப்பா அப்படின்னு அழுவான். எனக்கு வேணும், நீங்க எனக்கு தேவை அப்படின்னு அழுவான். நிறைய பேர் அழுவாங்க, நிறைய பேர் கர்த்தர் என் கூட பேசுறாரு, நிறைய பேர் கை தட்டுவாங்க, நிறைய பேர். ஆனா இதே திருச்சபை, இதே சத்தம் அந்த ரூம்ல இருக்கிற ஒரு வாலிப தம்பிக்கு மட்டும் அத்தனை வார்த்தை அத்தனை பேரை எழுப்பினாலும் அவன் காதுக்குள்ள அந்த வார்த்தை என்ன பண்ணாது சொல்லுங்க? ஒரு வார்த்தை போகாது, ஒரு சிங்கிள் வேர்டு போகாது. சர்ச்சில் வந்திருக்கிற 2000 பேர் வர்றாங்க, 1000 பேர் வர்றாங்கன்னா 1000 பேரோடைய ஆண்டவர் பேசுறாருன்னு நினைக்கிறீங்க? இல்ல. சிலர் பக்கத்துல நோண்டிட்டே இருப்பாங்க, போர் அடிக்குது, என்ன பேசிட்டு இருக்காரு, போர் அடிக்குது. ஏன்னா அந்த வார்த்தை அவனுக்குள்ள சொல்லுங்க. டிவி ஆஃப் பண்ணு, எத்தனை நேரம் தான் பேசிட்டு, எத்தனை நேரம் தான் கேட்டிருப்பீங்க, சலிக்கவே சலிக்காதா? அவனுக்குள்ள அந்த வார்த்தை சொல்லுங்க போகல போகல, நான் எந்திரிச்சு போறேன். கணவனார் மனைவியை வந்து திட்டுவாரு. எத்தனை மணி நேரம் தான் சர்ச்சில் உட்கார்ந்து இருக்கிறது? ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ற சர்ச்சு மாதிரி எதுவும் கிடையாதா? உட்கார்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க, நீங்க கேட்டுட்டே இருக்கிற, என்ன அங்க இருக்குது? அவங்களுக்குள்ள என்ன செய்யல? இது இப்ப தெரியாது. இந்த வார்த்தை கிடைக்காம ஒரு பஞ்சகாலம் வரும் பாருங்களேன். இந்த சவுல் ஆரம்பத்துல சாமுவேல் வந்து நீ இப்படி பண்ணாத, இப்படி செய்யாத, இது உனக்கு தவறு அப்படின்னு பேச பேச பேச, இந்த ஆள் வராம இருந்தா நல்லா இருக்குமே, இந்த ஆள் பேசாம இருந்தா நல்லா இருக்குமே, கொஞ்சம் வாயை மூடிட்டு அந்த பக்கம் போறீங்களா, நீங்க ஆவுன்னா வந்தா குறை சொல்லிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லி இந்த சாமுவேலை திட்டாத குறையா போன்னு அனுப்புன இந்த ராஜா இன்னைக்கு என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா? எனக்கு கர்த்தருடைய சத்தத்தை கேட்கறதுக்கு ஆசையா இருக்குது, ஆண்டவர் என்ன பேசுவார்னு கேட்கறதுக்கு ஆசையா இருக்கு. ஆனா என்னுடைய காதுக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன பண்ணலைன்னா, மகனே மகளே, உன் வாழ்க்கையில கர்த்தர் எதை மட்டும் நிறுத்திடக்கூடாதுன்னா என்கிட்ட பேசுறதை மட்டும் என்ன பண்ணாதீங்க. இந்த உலகத்திலேயே பெரிய பனிஷ்மெண்ட் என்ன பனிஷ்மெண்ட்னா, இயேசு என் கூட பேசாம இருக்கிறது தான். சொல்லுங்க சத்தமா, அதுதான் பெரிய பனிஷ்மெண்ட், அதான் பெரிய பனிஷ்மெண்ட்.
சின்ன வயசு, கணவனை இழந்து வர்றாங்க. என்ன பண்ணுவோமோன்ற ஒரு சூழ்நிலையில இனி இந்த உலகத்துல வாழ வேண்டாம், தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வரும்போது, சூசைட் பண்ற தாட்டில் வரும்போது, நம்முடைய செய்தி ஒன்று, இந்த கொரோனா டைமு இறந்து போனவர்களை நினைத்து கவலைப்படுகிறீர்களா அப்படின்ற ஒரு செய்தியை யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி, அந்த செய்தியை கேட்டு முடிச்ச உடனே இனி நான் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன், நான் வாழுவேன், என் பிள்ளைகளை கரையேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து இன்னைக்கு ஒரு 5 வருஷம் 3-4 வருஷம் தாண்டி இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு என் பிள்ளை இப்போ நல்லா படிக்கிறாங்க. அன்னைக்கு மட்டும் அந்த செய்தியை கேட்கலன்னா நான் சூசைட் பண்ணி செத்திருப்பேன். அந்த வார்த்தை தான் என்னை இன்னைக்கு உயிரோட வச்சிருக்குது அப்படின்னு இன்னைக்கு சாட்சி சொல்றாங்க. அப்போ நீங்க மனம் திரும்பல அப்படின்னா, நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா, ஆண்டவர் உங்களோட பேசுறதை என்ன பண்ணிடக்கூடாதுன்னா சொல்லுங்க முழு பலத்தோடு. நான் தப்பு பண்ணும்போது என்னை திட்டுங்க ஆண்டவரே, எனக்கு நேரா வார்த்தை அம்பு போல வரட்டும் ஆண்டவரே, என்ன அது குத்தி கிழிச்சு என்ன சரி பண்ணட்டும் ஆண்டவரே. எனக்கு எந்த இடத்துல நான் என்ன மிஸ்டேக் பண்றேனோ அந்த நேரத்துல என் கூட நீங்க பேசுங்கப்பா, பேசுங்கப்பா. நான் உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்கல, ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கேட்கிறப்பா. நான் வாழ்றதே உங்க வார்த்தையினால மட்டும்தான் வாழ்றேன். என் கூட நீங்க பேசுங்கப்பா. என் கூட பேசுறத மட்டும் நிறுத்திடாதீங்க ஆண்டவரே. வேற ஒண்ணுமே எனக்கு கிடைக்காட்டா பரவாயில்லப்பா. ரெண்டு கைகளை மேல உயர்த்தி ஏசப்பாட்ட, ஆண்டவரே என் கூட பேசுகிறவர். நான் மனம் திரும்புறேன் ஆண்டவரே, நான் விட்டுறேன் ஆண்டவரே. நீங்க என்கிட்ட ஆரம்பத்துல பேசிட்டே இருந்தீங்க, இது உனக்கு சரி வராது, இதை நீ விட்டுரு, இது தேவையில்லை, நீங்க சொல்லிட்டே இருந்தீங்க. ஆனா உங்க வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியலைன்னு நினைச்ச உடனே இப்பொழுது என்கிட்ட பேசுறதை நீங்க நிப்பாட்டிட்டீங்கன்னு நான் ஃபீல் பண்றேன். ஆனா இல்லப்பா, நீங்க பேசுனா நான் கேட்பேன்ப்பா, நீங்க சொன்னா நான் கேட்பேன்ப்பா. என் கூட ஆண்டவரே இந்த உலகத்துல நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு சத்தத்தை மட்டும் நான் கேட்டுட்டே இருக்கணும். அது உங்க சத்தத்தை மட்டும் நான் கேட்டுட்டே இருக்கணும். சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி அப்பா, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி. ஆமென் சொல்லுங்க. சோ ஆண்டவருடைய இரக்கம் இன்னைக்கு நான் எல்லாரும் மேலே வரப்போகுது.
எங்க அப்படின்னு சொன்னா, மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படுகிறது. நெக்ஸ்ட் இயர் 2025க்குள்ள காலடி எடுத்து வைக்க முன்னாடி கர்த்தர் உயிரோட நம்மளை வச்சிருப்பாரா, ராஜ்யத்துக்கு போவோமான்னு கூட தெரியாது. ஆனா வேற எதுவுமே ஜெபம் பண்ணாதீங்க, வேற எதுவுமே ஜெபம் பண்ணாதீங்க. நான் மனம் திரும்பி சுத்தமாகி நெக்ஸ்ட் இயருக்கு போகணும்னு நினைங்க. உங்க துருத்தி மட்டும் சுத்தமா இருக்கும்னா அதுல ஆசீர்வாதத்தை கண்டிப்பா கர்த்தர் ஊற்றுவார். கண்டிப்பா கர்த்தர் ஊற்றுவார். அந்த துருத்தி வீணா இருக்காது, அந்த துருத்தி வெறுமையா இருக்காது. சுத்தமான துருத்தியை நிரம்பி வழிகிற துருத்தியாய் மாற்றுவார். வேண்டாம் வேண்டாம், எனக்கு நான் விட்டுற ஆண்டவரை, நான் விடுற, தூக்கி போட்டுருங்க, தூக்கி போட்டுருங்க, தூக்கி போட்டுருங்க, தூக்கி போட்டுருங்க. கர்த்தர் எத்தனை நாள் நமக்கு அந்த நீடிச்சு கொடுப்பாருன்னு தெரியாது. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே சடுதியிலே நாசம் அடைவான். அதனால கர்த்தர் நம்மளை கைவிடலை, அது நமக்கு சந்தோஷம். ஆனா சில நேரத்துல ரொம்ப அமைதியாயிட்டாருன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால எனக்கு இந்த உலகத்துல நீர் எனக்கு வேண்டும். ஒரு 5 மினிட்ஸ் உங்களுக்கு டைம். ஆன்லைன்ல இருக்கிற பிள்ளைகளுக்கும் அப்படிதான் ஒரு 5 நிமிஷம். நீங்க எந்தெந்த காரியத்துல எல்லாம், நான் சொல்றேன் வேற யாருக்கும் தெரியாது, எல்லாரும் நம்மளை நல்லவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லலாம். ஆனா என்னுடைய உள்ளத்துல இருக்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா கர்த்தருக்கு நன்றாவே தெரியும். எல்லாரும் ஆண்டவரத்துல ஹெல்ப் கேளுங்க. என்னால விட முடியல அப்படின்னு சொன்னா எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, நீர் எனக்கு உதவி செய்கிறதுக்கு வல்லவர், நான் இதை விட்டே ஆகணும், இது என் கூட டிராவல் பண்ணக்கூடாது, எனக்கு நீங்க எனக்கு போதும். வருகிற வருஷம் அதான் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு, உன்னை நான் மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். நன்றி. எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்கலாம். எல்லாரும் எழும்பி நின்று, நானும் வருகிறேன் கலிலேயா கடல் ஓரம், என்னை விட்டு போகாதீங்க ராஜா, என்னுள்ள தாங்கா. பாடுறவங்க பாடுங்க, ஜெபிக்கிறவங்க சத்தத்தை உயர்த்தி நீங்க எனக்கு வேணும் ஆண்டவர். இப்ப நிறைய பேருடைய கையை ஆண்டவர் பிடிக்கிற. ஏசப்பா ஏசப்பா, வருகிற வருஷம் எனக்கு ஒண்ணுமே என் கையில இல்லைன்னா கூட பரவாயில்ல ஆண்டவர், என் கையை நீங்க பிடிச்சிருங்கப்பா, நீங்க எனக்கு வழி காட்டுங்க ஆண்டவரே, நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே, நீங்க எனக்கு வேணும்.
நீங்க எனக்கு வேணும் ஆண்டவரே. தப்பு தான் ஆண்டவரே, தப்பு தான் ஆண்டவரே, நான் செய்தது தப்பு தான்ப்பா, நான் செய்தது தப்பு தான் ஆண்டவரே. உங்களை விட்டு தூரம் போயிட்டு ஆண்டவரே, உங்களை விட்டு தூரம் போயிட்டு ஆண்டவரே, உங்க வார்த்தையை மதிக்காம போயிட்டு ஆண்டவரே, உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டு ஆண்டவரே, உங்க மனசை ரொம்ப நோகடிச்சிட்டப்பா. அப்பா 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 அப்பா, என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே. என் கையை பிடிச்சு என் கூட நடந்து வருகிறவர் நீர் தானே அப்பா, என் கூட நடந்து வருகிறவர் நீதானே, என் கூட நடந்து வருகிறவர் நீதானே. என்னமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதான். உயிர் வாழும் நாட்களெல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவே. உயிர் வாழும் எல்லாரும் பாடுவோம், உழைத்திடுவே. சத்தமா அழைத்தீரே, அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. கையுயர்த்தி எஜமானரே, எஜமானரே, என் எஜமானரே, என் இயேசு. எஸ், கையை உயர்த்தி எஜமானரே. அப்பா அப்பா இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. நீங்க எனக்கு வேணும் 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 வேணும். ஓ ஹல்லேலூயா.
உமக்காக நான் வாழ்கிறேன், உம்மைத்தான் சொல்லுவோம், உமக்காக, உமக்காக உம்மைத்தான் நேசிக்கிறேன், நேசிக்கிறேன். பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே, பலியாகி என்னை மீட்டீரே. பரலோகம் திறந்தீர், பரலோகம் திறந்தீரே. எஜமானரே, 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 என் இயேசு. கையை உயர்த்தி எஜமானரே, எஜமானரே. எஸ், பாடுறவங்க பாடு, ஜெபிக்கிறவங்க ஜெபிங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சத்தத்தை உயர்த்தி எஜமானரே, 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 எஜமானரே.